Guru Peyarchi Natchathira Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு Thiruvaathirai. பதவி உயர்வுகளை சந்திப்பீர்கள். பணபலமும் பாராட்டும் அதிகரிக்கும். விலகிய உறவுகள் விரும்பி வந்து சேரும். கலங்கிய மனதில் கனிவுகள் கூடும். பிரிந்த உறவுகள் சேரும். சிலருக்கு மனம் போல மாங்கல்யம் பெறும் நிலை ஏற்படும். பொதுப்பணியில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். அந்தஸ்து உயரும். வாகனங்களில் செல்லும் போது நிதானமாக செல்ல வேண்டும். அவப்பெயர் ஏற்படும். எனவே எச்சரிக்கை அவசியம். மௌனத்தோடும் கவனத்தோடும் செயல்படுவது நல்லது. தாயார் உடல் நலத்தில் கவனம் தேவை. அயல் நாட்டு பயணம் சிலருக்கு கைகூடும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் கவனமுடன் செயல்பட வேண்டும். சிலருக்கு வாகன வசதிகள் உண்டாகும். ஆடை ஆபரணம் சேர்க்கை உண்டு. பெண் குழந்தைகள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இடமாற்றம் ஏற்படும். தொழிலில் இருந்த போட்டிகள் குறையும். உறவினர் வருகை மகிழ்ச்சியை குறைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக இருக்கவும்.